Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு காலாண்டு தேர்வு அறிவியலோட Model Question Paper, இது போன வருஷம் நடந்த கொஷின் பேப்பர், ரிவிஷன் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 5லேருந்து 6 டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பராவது ரிவிஷன் பண்ணுங்கள், சரிங்களா? சாரி, மினிமம் மேக்ஸிமம் உங்களால் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் கொஷின் பேப்பர் ரிவிஷன் பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பெஸ்ட்டு, உங்களோட மார்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம், சரிங்களா? எப்போவுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 நீங்கள் வந்து நல்லா அட்டன் பண்ணுவீங்க. மேக்ஸ், இங்கிலீஷ் இதெல்லாம் வந்து இன்னும் ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் வேணும். சயின்ஸ், சோஷியல்லாம் அட்லீஸ்ட் ஒரு 5 to 6 ஆவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க எக்ஸாமும். ஓவரால் பார்த்தீங்கன்னா 75 மதிப்பெண். ஸோ அதில் வந்து 12 மார்க்ஸ் வந்து நமக்கு 1 மார்க்கில் கேட்குறாங்க. ஸோ 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கணும். 1 மார்க்கில் டோட்டலாக தரோவாக இருங்க. ஒரு 2 இன்டீரியர் கொஷின் கேட்குறாங்களா, அப்போ 12க்கு 10 வாங்குற அளவுக்காக நம்ம தரோவாக இருக்கணும். மேக்ஸிமம் 12 out of 12 வாங்குற அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 1 மார்க்ஸ் வந்து நம்மளோட ஓவரால் மார்க்ஸில் ரொம்பவும் இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணுது. அதனால் 1 மார்க் படிக்கிறதுக்கான டைமிங்கும் ரொம்ப கம்மி. அதே மாதிரி ஈஸியாக நம்ம மனசில் பதியும் மற்ற கொஷினை காட்டிலும். இப்போது டீட்டெயில் இருக்குது, நெடுவினா, அந்த மாதிரி 2 மார்க் கொஷின்ஸ் அதை காட்டிலும் நமக்கு வந்து ஈஸியாக மனசில் பதியக்கூடியது 1 மார்க்ஸ், 12 மார்க்ஸ் அதில் வரும். அடுத்து ரோமன் நம்பர் 2 சுருக்கமான விடையளி. எவையேனும் 7 மட்டும். வினா எண் 15க்கு கட்டாய வினா, அதாவது கட்டாய வினா. இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இந்த அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இயற்பியல், அடுத்து வேதியியல், உயிரியல், இதில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக முடிச்சிருங்க. அதை முடித்த பிறகு இயற்பியலில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், நியூமெரிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லையா, கணக்கு, அதை பார்த்துருங்க. அடுத்தது வேதியியலில் இருக்கக்கூடிய கணக்கையும் பார்த்துருங்க. ஏன்னா இது வந்து 2 மார்க்கில் கேட்பாங்க, அது வந்து 4 மார்க்கில் கேட்பாங்க. அதே மாதிரி 2 மார்க்கில் என்றால் என்ன அப்படின்னு இருக்கா, அது வரையறு அப்படின்னு இருக்க கொஷினை மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு விதி, ஸ்டேட்மெண்ட்னு இருக்கும் இல்லையா, அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துக, வேற்றுமை கூறுக, அந்த மாதிரி வரும் இல்லையா, டிஃப்ரென்ஷியேட், டிஸ்டிங்விஷ், அந்த மாதிரியான கொஷின். நெக்ஸ்ட்டு இதோட பயன்கள், முக்கியத்துவம், ஓகேங்களா, இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து 5 மார்க்கில் கேட்பாங்க, ஓகேங்களா. அடுத்து டிரைவ் அப்படின்ற மாதிரி, அதாவது வரையறு, அடுத்து அதை ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து சமன்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்த மாதிரி ப்ரூஃப் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரியான கொஷின் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரோமன் நம்பர் 2ல் பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஷின்ஸ். இதில் வந்து 15 கட்டாய வினா. இதில் நமக்கு வந்து 13 நிறை எடை வேறுபடுத்துக கொடுத்துருக்காங்களா. அடுத்தது திரவம் ஏற்படுத்தும் அழுத்தம் எந்தெந்த காரணிகளை பொறுத்தது. நெக்ஸ்ட்டு 15, இதில் வந்து 7 மட்டும் விடையிலி 15, இதை பாருங்கள், 15 தான் வந்து நமக்கு கணக்கு, அதனால் அது இம்பார்ட்டண்ட், அதாவது கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது, கட்டாய வினா. இது அந்த நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் நீங்கள் வந்து கணக்கு பார்த்தீங்கன்னா இதை ஈஸியாக நீங்கள் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு 1 மார்க்கை படிச்சிங்கனாலே அதுலேருந்து சில கொஷின்ஸ் வருது. அதே மாதிரி பாருங்கள், விதி, நவீன நவீன ஆவர்தன விதி வந்திருக்குங்களா? விதி கண்டிப்பாக. அடுத்தது என்றால் என்ன, கொட்டும் செல் என்றால் என்ன, ஓகேங்களா? சிறப்பு பண்புகள், அடுத்து கூட்டு திசு என்றால் என்ன, வேறுபடுத்துக. இதிலே வந்து நமக்கு 18, 19, 20, 21, 22 இந்த 5 கொஷின் இந்த பேட்டர்ன்லேயே நமக்கு கவர் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான கொஷினை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அந்த கொஷின் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. அடுத்தது 4 மார்க் கொஷின், விரிவான விடையளி ஏதேனும் 7 வினா மட்டும். அதில் 32 வந்து கம்பல்சரி கொஷின், கட்டாய வினா. அந்த 32ம் பார்த்தீங்கன்னா வேதியியலேருந்து கேட்டிருப்பாங்க. 23rd, 1 ரூபாய் நாணயத்தின் தடிமன் எவ்வாறு கண்டறிவாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துக. 24th பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துகன்னு வந்திருக்கு. அடுத்தது 25, 26 இன்னொரு வேறுபடுது, தனிமம் சேர்மம் வேறுபாடு தருக. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியானது இம்பார்ட்டன்ட் கொஷின் நம்ம கவர் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இதில் 32 பார்த்தீங்கன்னா இது வந்து வேதியியலேருந்து கம்பல்சரி கொஷின் கேட்டிருக்காங்க. ரோமன் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா 7 மதிப்பெண். இது வந்து இயற்பியல்லேருந்து, வேதியியல்லேருந்து, உயிரியல்லேருந்து இன்டர்னல் சாய்ஸ், இது அல்லது அது, இதாவது 2 கொஷின் கொடுத்துட்டு ஓவரால் சாய்ஸில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். அதே மாதிரி இயற்பியலில் எதெல்லாம் வந்து முக்கியமான டீட்டெயில் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற டீட்டெயிலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா 33 வந்து இயற்பியல்லேருந்து 2 கேட்டிருக்காங்க. பல்வேறு வகையான இயக்கங்களை விளக்குக அல்லது காற்றழுத்த மானிய அமைப்பு மற்றும் செயல்பாட்டை விவரி. 34 பார்த்தீங்கன்னா டிண்டால் விளைவு, பிரவுனியன் இயக்கம் ஆகியவற்றை தகுந்த வரைபடத்துடன் விளக்குக. இதை கம்பல்சரி ரிப்பீட்டடாக கேட்குறாங்கங்க. அதனால் இந்த கொஷின் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் கொஷின் நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணிடுறேன் உங்களுக்கு. ஆல்ரெடி நீங்கள் மார்க் பண்ணி இருந்தீங்கன்னா அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து ரிமைனிங் இருக்க கொஷின் கூட நீங்கள் பார்க்கலாம். அடுத்து போரின் அணு மாதிரியின் கூற்றுகளை விளக்குக. அடுத்து 35 பார்த்தீங்கன்னா தொகுதி கணுக்காலிகளை பற்றி எழுதுக அல்லது மைட்டாசிஸ் மியாசிஸ் வேறுபாடு தருக. 7 மார்க் கொஷின்ஸ். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ப்ரையாரிட்டி வச்சு படிங்க. ஃபஸ்ட்டு 1 மார்க் ஃபுல்லாக முடிச்சிருங்க. அடுத்து இயற்பியல்லையும் வேதியியல்ல இருக்கக்கூடிய கணக்கு பகுதியை முடிச்சிருங்க. அடுத்து உயிரியலில் இம்பார்ட்டன்ட் ட்ராயிங் இருந்ததுன்னா அதை வந்து பார்த்துக்கோங்க, வரைபடம். 2 மார்க்கில் வந்து என்றால் என்ன, விதி, வரையறு, அடுத்து வேறுபடுத்துக, இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி 4 மார்க்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேறுபடுத்துக, வேற்றுமை தருக, அடுத்து சிறப்பு பண்புகள், பயன்கள், அந்த மாதிரியான இருக்கக்கூடிய கொஷின் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 7 மார்க் கொஷின்ஸை இம்பார்ட்டண்ட் எல்லாமே தரோவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் 75க்கு கண்டிப்பாக அபோவ் 70 நீங்கள் எடுக்கலாம். இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக ரிமைனிங் இருக்க கொஷினை ஃபைனலாக பண்ணுங்கள். சரிங்களா? பிளான் பண்ணி படிங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.